பின்வரும் ஐந்து கடவுளரை வழிபடுவதால் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். விநாயகர் அனைத்து நல்ல காரியங்களுக்கும் தடைகள் நீங்க, வளமான வாழ்க்கை அமைய மற்றும் புத்தி மதி வளர வழிவகுக்கும். முருகன் போராட்டங்களை வெற்றி பெற, எதிரிகளை சமாளிக்க மற்றும் மனதில் உற்சாகத்துடன் நிலைத்திருக்க உதவுபவர். இளைஞர்களுக்கும் போராட்டமான நிலைமைகளுக்கும் அருள்புரிவார். மகாலட்சுமி செல்வ வளம், வளர்ச்சி மற்றும் இன்ப வாழ்க்கை கிடைக்க அருள்புரிவாள். குடும்பத்தில் அமைதி, பொருளாதார நிலைமை வளமாக அமைய வழிவகுக்கும். சனீஸ்வரன் வாழ்க்கையின் சிக்கல்கள், கர்ம வினைகள் மற்றும் நீண்ட நாள் பிணிகள் அகல அவரை வழிபடுவது சிறந்தது. தவறுகளைச் சுட்டிக்காட்டி சீர்திருத்தத்திற்கு வழிவகுப்பவர். துர்கை காளி துர்கையம்மன் அல்லது காளி அம்மன் வழிபாடு தீமைகள் நீங்கி எதிர்மறை சக்திகள் அகன்று சக்தி மற்றும் உற்சாகம் கிடைக்க உதவும். இந்த ஐந்து கடவுளரையும் முறையாக தொடர்ந்து வழிபட்டால் வாழ்க்கையில் மிகுந்த நன்மைகள் கிட்டும். ஒவ்வொரு நாள் ஒரு கடவுளுக்கு அர்ப்பணித்தும் குறிப்பிட்ட காலத்தில் அனைவர் அருளையும் பெறலாம்.